மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியானது திமுகவின் கோட்டையான பாசன பகுதிகள், காவேரி பாசன பகுதிகளில் அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் முதலில் திமுகவுக்கு கை கொடுத்த மயிலாடுதுறையானது சமீப காலமாக திமுகவிற்கு போட்டி கொடுப்பதாக மாறியுள்ளது. நடைபெற்ற 3 தேர்தல்களில் 2 முறை அதிமுக வென்றுள்ளது. அதாவது 2019 மட்டும் திமுக கூட்டணி வென்றுள்ளது. 2014 மற்றும் 9ஆம் ஆண்டுகளில் அதிமுக வென்றுள்ளது. 2009ஆம் ஆண்டு திமுகவின் இலவசங்களையும் தாண்டி அதிமுக வென்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போது ஈழத்தமிழர் பிரச்சனை போன்றவை நிலவின. அந்த நேரத்தில் மணிசங்கர் ஐயர் அவர்கள் தோல்வியடைந்து OS Maniyan வென்றார். அப்போது இங்கே கிட்டத்தட்ட ஈழத்துக்கு வெகு அருகில் இருப்பதாலோ என்னவோ தெரியவில்லை, இங்கே ஈழ அலை அடித்ததாலோ என்னவோ தெரியவில்லை, அப்போது OS Maniyan அவர்கள் வெற்றி பெற்றார். அடுத்த முறை 2014ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி ஆளுங்கட்சியாக இருந்து இலவசங்களை வாரி இறைத்து கிட்டத்தட்ட 37 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதற்கு அடுத்த முறை திமுக கூட்டணி 38 தொகுதிகளில் வெற்றி பெற்ற போது 2019ஆம் ஆண்டு இங்கேயும் வெற்றி பெற்றிருக்கிறது. சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் போன்ற சட்டமன்ற தொகுதிகள் இதற்குள் வருகின்றன. இதற்கு முன்பு குத்தாலம் இருந்தது. குத்தாலம் தொகுதி நீக்கப்பட்டு பாபநாசம் தொகுதி வந்துள்ளது. அப்படி பார்த்தால் தொகுதி மறுசீரமைப்பினால் நாகப்பட்டினம் பெரிய அளவில், மன்னிக்கவும், மயிலாடுதுறையில் பெரிய அளவில் மாற்றம் இல்லை. மயிலாடுதுறை மாவட்டமானது முன்பு நாகப்பட்டினத்துடன் இணைந்திருந்தது. எடப்பாடி ஆட்சி காலத்தில் மாற்றப்பட்டது. அப்படி பார்த்தால் அது அதிமுகவுக்கு சாதகமாக அமையுமா என்பதை இந்த தேர்தலில் பார்க்கலாம். கும்பகோணம், பாபநாசம் ஆகிய தொகுதிகள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வருகின்றன. திருவிடைமருதூர், பூம்புகார், மயிலாடுதுறை, சீர்காழி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் வருகின்றன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 4 தொகுதிகளும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து 2 தொகுதிகளும் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையும் இங்கே இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் கடந்த 98ஆம் ஆண்டு திமுக கூட்டணியானது சுமார் 30 தொகுதிகளை இழந்தது. திமுக 6 இடங்களிலும் தமாக 3 இடங்களிலும் வெற்றி பெற்றது. அதிமுக 18, கூட்டணி சுமார் 31 இடங்களில் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் வெற்றி பெற்றது. அதிமுக 98ஆம் ஆண்டு பெரும் அதிமுக பிஜேபி பெரும் வெற்றி பெற்ற போதும் இங்கே, அதாவது மயிலாடுதுறையில் தமிழ் மாநில காங்கிரஸ் ஆனது வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் அப்போது வெற்றி பெற்ற 3 தொகுதிகளில் இது ஒன்றாகும். மற்ற 2 தொகுதிகள் சிவகங்கை மற்றும் நாகர்கோவில்.
அப்போது தமாக வேட்பாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் 45, சுமார் 46% வாக்குகளை பெற்றிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி 38.9% வாக்குகளை பெற்றிருக்கிறது. மணிசங்கர் ஐயர் சுயேட்சையாக போட்டியிட்டு சுமார் 12% வாக்குகளை பெற்றிருக்கிறார். காரர்களும் தனித்து போட்டியிட்டு 2.4% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். 98ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவானது 41% வாக்குகளை தமிழகம் முழுவதும் பெற்றது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டும் சுமார் 45.68% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழக சராசரியை விட அதிகம் பெற்றிருக்கிறது. அப்போது நடைபெற்ற திமுக ஆட்சிக்கு 96 முதல் 98 வரை நடைபெற்ற திமுக ஆட்சிக்கு 45.68% மக்கள் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதுமாக திமுகவானது சுமார் 41% ஒப்புதலை பெற்றிருந்தது. அதிமுக சுமார் 48% தமிழகம் முழுவதும் பெற்றிருந்தது. மயிலாடுதுறையில் அந்த தேர்தலில் அதிமுகவானது 38.9%, அதாவது சுமார் 39% வாக்குகளை பெற்றிருக்கிறது. அது பாமக களம் இறங்கியது. அதிமுக இங்கே தோற்பதற்கு காரணம் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறுண்டதே. மணிசங்கர் ஐயர் தனியாக போட்டியிட்டு சுமார் 11.54%, 64% வாக்குகளை பெற்றிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த 11.64% வாக்குகள் ப்ளஸ் காங்கிரஸ் 2.44%, அப்படி பார்த்தால் சுமார் 14% வாக்குகள் பிரிந்தது திமுக கூட்டணியின் வெற்றிக்கு காரணம் என்றும் சொல்ல முடியாது. காரணம், திமுகவானது அதிகபட்சமாக 45% வாக்குகளை பெற்றிருக்கிறது. இந்த மணிசங்கர் ஐயர் மற்றும் காங்கிரசின் வாக்குகளை சேர்த்தாலும் திமுகவை அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காரணம், இந்த தொகுதியில் திமுக, காங்கிரஸ், காங்கிரஸ், திமுக மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகள் பலமாக இருந்தாலும் காங்கிரஸ் மற்றும் திமுக முதல் இரண்டு இடங்களில் அப்போது பலமாக இருந்ததே காரணம். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி 92ஆம் ஆண்டு ஐந்தில் போட்டியிட்டு நான்கில் வெற்றி பெற்றார்கள். அவர்கள் தோற்ற ஒரே தொகுதி மயிலாடுதுறை ஆகும். அதிமுக போட்டியிட்டிருந்தால் இன்னும் கடும் போட்டியை கொடுத்திருக்கலாம். ஆனால் பாமக போட்டியிட்டது. இங்கே வன்னியர்கள் நிறைய இருந்தாலும் அவர்கள் பாமகவை ஆதரிப்பதில்லை என்று கூறப்படுகிறது. தற்போது வரை அந்த மாதிரி கூறப்படுகிறது. அதனாலோ என்னவோ தெரியவில்லை, அப்போது திமுக வேட்பாளர்கள் அதிக வாக்கு, திமுக தமாக வேட்பாளர் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஓராண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே அதிமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் மணிசங்கர் ஐயர் போட்டியிடுகிறார். பாமக திமுக கூட்டணி சார்பில் கடந்த தேர்தலில் போட்டி போட்ட அருள்மொழியை போட்டியிடுகிறார். இந்த தேர்தலில் மணிசங்கர் ஐயர் சுமார் 50% மேல் வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார்.
அருள்மொழி சுமார் 44.02 வாக்குகளை பெறுகிறார். கடந்த தேர்தலில் திமுக தமாக கூட்டணி இங்கு 45.68% வாக்குகளை பிடித்திருந்தது. இந்த தேர்தலில் பாமகவுக்கு வாஜ்பாய் அலை வீசிய போதும் கூட சுமார் 1.5% வாக்குகள் குறைவாக விழுந்திருக்கிறன. தமிழ் மாநில காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு 5.42% வாக்குகளை பிடித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போது தமிழ் மாநில காங்கிரசுக்கு ஜெயலலிதா அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் அவர்கள் தனித்து போட்டியிட்டிருந்தார்கள். அவர்கள் சென்றிருந்தால் அதிமுக காங்கிரஸ் தமாக அணியானது 55% மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2004ஆம் ஆண்டு தேர்தலில் ஜெயலலிதா எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசிய போது 40 தொகுதிகளிலும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி 40 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றது. அப்போது சிட்டிங் எம்பியான மணிசங்கர் ஐயர் கடந்த முறை அதிமுக காங்கிரஸ் கூட்டணியில் வென்ற அவர் இந்த முறை திமுக காங்கிரஸ் கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். அடுத்ததாக 2009ஆம் ஆண்டு தேர்தல் முக்கியமான தேர்தலாகும். இந்த தேர்தலில் OS Maniyan AIADMK சார்பில் வெற்றி பெறுகிறார். இந்த தேர்தலில் திமுகவின் இலவச தொலைக்காட்சி, 2 ரூபாய் அரிசி போன்ற திட்டங்களினால் திமுகவானது 28 தொகுதிகளில் பெற்றாலும் 12 தொகுதிகளில் தோல்வி பெற்றது. அந்த முறை ஈழத்தமிழர்களுக்கு எதிரான இலங்கை அரசின் தாக்குதலினால் தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் எதிர்ப்பு அலை வீசியது. அதையும் தாண்டி இலவச திட்டங்கள் மற்றும் மத்தியில் அத்வானி வரக்கூடாது என்பதற்காக மக்கள் வாக்களித்ததனால் திமுக 28 இடங்களில் வெற்றி பெற்றது. 12 இடங்களில் தோற்றது தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில். அந்த தொகுதிகளில் நாகப்பட்டினம் ஒன்று. இங்கே OS Maniyan அவர்கள் 45.6% வாக்குகளை பெற்றிருக்கிறார். மணிசங்கர் 41% வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். தேமுதிக தமிழக அளவில் சுமார் 10% வாக்குகளை பெற்றிருந்தாலும் இங்கு 5.5% வாக்குகளை பெற்றிருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி 2.48% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழும் நாடாளுமன்ற தொகுதி இது. பிஜேபி வெறும் 0.94% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். தமிழக அளவில் 5.5% எடுத்தாலும் மயிலாடுதுறையில் பிஜேபியின் செல்வாக்கு எடுபடவில்லை. மயிலாடுதுறையானது ஜாதி மத கட்சிகளுக்கு ஆதரவற்ற தொகுதியாகவே காணப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்கள் இருப்பதாக கூறப்பட்டாலும் 2 முறை இங்கே திமுக மற்றும் அதிமுக கூட்டணியில் தோற்றுள்ளது. பிஜேபியும் 1% மேல் வாக்குகளை தாண்டவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2098ஆம் ஆண்டு மணிசங்கர் ஐயர் 11% வாக்குகளை பிரித்தும் பாமகவால் வெற்றி பெற முடியவில்லை. 2009ஆம் ஆண்டு டிஎம்டிகே மனிதநேய மக்கள் கட்சி போன்றவை 7% வாக்குகளை பிரித்தே அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வைத்து முடிவுகளை வைத்து பார்க்கும்போது முன்பு காங்கிரஸ் மற்றும் திமுகவின் கோட்டையாக இருந்த மயிலாடுதுறையானது தற்போது திமுக அதிமுக சமபலம் கொண்ட நாடாளுமன்ற தொகுதியாக மாறியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பிஜேபி போன்ற மதவாத ஜாதிய கட்சிகள் இங்கு காலூன்ற முடியவில்லை என்பதும் தெரிகிறது. 2014-19 ஆண்டு தேர்தலை நாம் கணக்கில் எடுக்க முடியாது. அவை அலை வீசியதால் அதிமுக திமுக வெற்றி பெற்ற தேர்தல்கள் ஆகும். இந்த முறை பார்த்தால் குமுதம் கருத்து கணிப்பின்படி திமுகவானது 31.83% வாக்குகளை பெற்றுள்ளது. அதிமுக 22.83% வாக்குகளை பெற்றுள்ளது. இந்த முறை இங்கு திமுக கூட்டணியானது 42.17% வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதிமுக கூட்டணி 29.75%, பிஜேபி 10.74 மற்றும் நாம் தமிழர் 9% வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி 2.17% வாக்குகள். பாமக வன்னியர்கள் அதிகம் இருந்தாலும் இங்கே அவர்கள் மத்தியில் பாமகவுக்கு ஆதரவு இல்லை என்று கூறப்படுகிறது. அது இந்த கருத்து கணிப்பின் மூலம் புலனாகிறது. அடுத்ததாக அமமுக 0.92% வாக்குகளையும் விஜயகாந்த் கட்சி 0.28% வாக்குகளையும் பெற்றிருக்கிறது. விஜயகாந்த் கட்சியானது மற்ற தொகுதிகளில் நல்ல வாக்கு சதவீதத்தை பெற்று சுமார் 5 முதல் 7% வாக்குகளை பெற்றிருந்தாலும் இங்கே மோசமாக செயல்பட்டிருக்கிறது. நோட்டா 5% வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கருத்து கணிப்பு முடிவுகளை வைத்து பார்க்கும்போது அதிமுக, தேமுதிக, பாமக ஆகியவை இணைந்தாலும் 32 முதல் 33% வாக்குகளை பெறுகிறார்கள். திமுக கூட்டணியானது 42% வாக்குகளை பெற்று, அதாவது 9 முதல் 10% வாக்குகளை பெற்று முன்னணியில் இருக்கிறார்கள். ஆனால் கள நிலவர களத்தில் கேட்டால் அதிமுகவுக்கே வெற்றி வாய்ப்பு என்று கூறுகிறார்கள். ஒருவேளை நகர்ப்புறங்களில் எடுக்கப்பட்டதால் இந்த கருத்து கணிப்பில் சில வேறுபாடுகள் இருக்கலாம். அடுத்ததாக திமுக ஆட்சியின் செயல்பாடு நன்று என்று 30.58%, மன்னிக்கவும் மோசம் என்று 30.58% பேரும், நன்றி என்று 35.42% பேரும் கூறியிருக்கிறார்கள். நன்றி என்று கூறியவர்களே நிறைய பேர் உள்ளார்கள். சுமார் என்று 34% பேர் கூறியிருக்கிறார்கள். களத்தில் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்று விசாரித்த போது தெரிய வந்தாலும் இங்கே திமுக கூட்டணியானது மிகுந்த முன்னணியில் வைக்கிறது. பிஜேபி 10.74% வாக்குகளை வாங்கப் போவதாக கூறப்படுகிறது. பிஜேபிக்கு போகும் வாக்குகளானது இந்த முறை திசை மாறி அதிமுக கூட்டணிக்கு போகவும் வாய்ப்புள்ளது. காரணம் என்னதான் அண்ணாமலை சிறப்பாக எதிர்க்கட்சி தலைவர் போல் எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக செயல்பட்டாலும் இதற்கு முன்பு 91, 96ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தில் ஜெயலலிதாவுக்கு எதிராக சுப்பிரமணிய சாமி சிறப்பாக செயல்பட்டு கடைசி நேரத்தில் அந்த அவருக்கு செல்ல வேண்டிய வாக்குகள் திமுகவுக்கு சென்றது போல் இந்த முறை அதிமுகவுக்கு செல்வதற்கும் வாய்ப்பு உள்ளது. பிஜேபிக்கு செல்லும் 10% வாக்குகளில் 5% வாக்குகள் அதிமுகவுக்கு சென்றாலே அவர்கள் கடும் போட்டியை இங்கே கொடுக்க முடியும். ஆனால் நாம் தமிழருக்கு செல்லும் 9% வாக்குகள் அதிமுகவிற்கு செல்வதற்கான வாய்ப்பு இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காரணம், அவர்கள் தொடர்ந்து நான்காவது முறையாக இங்கே போட்டியிடப் போகிறார்கள். பிஜேபி கடந்த முறை அதிமுகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்டார்கள். இந்த முறைதான் அவர்கள் தனித்து போட்டியிடப் போகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டு வருவதாகவும் அதிமுக கூட்டணியில் தகவல்கள் வெளியாகின்றன. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த தொகுதி கொடுக்கப்பட்டால் திமுகவின் வெற்றி வாய்ப்பு உறுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக கூட்டணியில் அதிமுக இங்கு களமிறங்கினால் அதிமுக திமுக இடையே கடும் போட்டி இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எது எப்படியோ குமுதம் கருத்து கணிப்பின்படி இந்த பார்த்தால் இந்த தொகுதியில் அதிமுக, தேமுதிக, பாமக ஆகியவை இணைந்து போட்டியிட்டாலும் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் களத்தில் கடும் போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது.